வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். மணி கிட்டத்தட்ட எட்டே கால் எட்டு இருபது கிட்ட ஆகுது. அந்த வெளியே பாருங்கள், டைம் தெரியுதுங்க உங்களுக்கு, ஓகேங்களா? இன்னும் தூங்கிட்டு இருக்கான் சூரி. எப்பவும் ஏழு மணிக்கெலாம் எந்திரிப்பான். நேற்று டிவி ரெடி பண்ணிட்டேன். டிவி ரிப்பேராக இருந்துச்சு, ஆளை கூப்பிட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆச்சு. அது பரவாயில்ல விடுங்க. எப்போவுமே காலைல சீக்கிரம் எந்திரிப்பான். இல்லை ஒரு ரெண்டு நாளாக வந்து சீக்கிரம் எந்திரிச்சுன்னா நைட் டிவி இல்லை, நைட் நைட்டாக டிவி பார்த்துட்டு நல்லா தூங்குறான். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நிக்கட்டி காப்பி நிக்க நாளைக்கு நிக்கட்டி காப்பி நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு மிளகு தக்காளி பூ தக்காளி பொடி பொட்டேட்டோ பொடி பொட்டேட்டோ கோ கோகர்
எல்லாமே கேட்குறான், ஆனால் லேட்டாக தான் எந்திரிக்கிறான். ஏன் நைட்டு லேட்டாக தூங்குறது? சீக்கிரம் தூங்குடா, டிவி ஆஃப் பண்ணுறான்னா கேட்க மாட்டேங்கிறான். நீங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து உங்ககிட்ட கேளுங்க, தாத்தா லேட்டாக தூங்காத சீக்கிரம் தூங்குன்னு சொல்லுங்கள். நான் சொன்னால் கேட்க மாட்டான். அதாவது வயசாக வயசாக ஒன்று ஒன்றா இது ஆகும் இல்லையா, ஒரு பேச்சு கூட கேட்கறதில்ல. இப்போ எந்திரிக்க மாட்டேங்கிறான். எந்திரிச்சா தான் அவனுக்கு இட்லி எடுத்துன்னு தரணும், ஊட்டணும், டிஃபன் தரணும். என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு. சரி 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 சரி, நான் ஒன்று சொல்ல மாட்டேன். எத்தனை மணிக்கு தூங்கணும் அது மட்டும் சொல்லு. நேற்று நைட்டு எத்தனை மணிக்கு தூங்கணும் அது மட்டும் கேளு. எத்தனை மணிக்கு தூங்கினேன் சொல்லேன், சொல்ல. எத்தனை மணிக்கு தூங்கினேன்? முடிய காமி, வந்து தலையை காமி, தலையை காமி கொஞ்சம் கையெடு. ஆ ரைட் ஓகே. தலையை காமி, தலை இங்கே பாருங்க, அழகாக கட்டிங் வச்சு தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும், கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் ஒன்றுமில்லை, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிற்குதே நிற்குதே, உன்னை நம்பியே தினம் நிற்காம முன்னேறு. என்ன பண்ணலாம் எந்திரிச்ச மாட்டேங்க பாருங்க. கண்ணோரம் ஏன் கண்ணீர். ஏந்திர சூரியே, சூரியே ஏந்திரண்ண. லுங்கி எட்டு தான் பார்க்குறேன். அம்மா அப்போ ஆ கையில் வந்துச்சு லுங்கி. சூரியே சூரே சூரே, அங்கே பாரு யூரின் பேக் ஃபுல்லாகிட்டு இருக்கு. ட்ரீ ஒரு ஆஹா, நீ நீ பேசினா தான் நம்புவேன்.
தோசை தோசை
நேற்று என்ன நைட்டு படம் பார்த்தேன் அது மட்டும் சொல்லு. நீ சொன்னால் தான் நம்புவேன். நீ சொல்ல.
ரெண்டு மணி.
ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் முடிச்சுருந்துருக்கான். டிவி போட்டு வச்சிடுவேன். ஆ டிவி போட்டு வச்சிடுவேன். நேற்று நைட்டு பகல் மணி ரெண்டு. ஆ என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். இங்கெல்லாம் வெள்ளை முடி வந்துருச்சு, ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஸோ வயசாச்சுன்னா எந்திரிச்சு டக்குன்னு உட்கா. சூரிய சூரிய சரி நான் போகிறேன், வேறு வேறு வேலை இருக்குது எனக்கு. நேற்று நைட்டு எழுதுனியா இல்லையா? நேற்று நீ எழுதுனியா இல்லையா?
ஜா தூஜா ஆ
என்ன எழுதுன?
காய் கி
சரி பாய் சொல்லு உங்களுக்கு.
ஜா தூஜா பாய்.
பாய் சொல்லு. Bye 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 bye. Okay, நேற்று சாயங்காலம் வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா மழை பெஞ்சிச்சு. அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த இடம்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம மழை பெய்ய நினச்சேன், ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிச்சு, அப்போ நின்று போச்சு. அந்த வீடியோ இதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். Okay bye.
Okay bye.
நேற்று நைட்டு கூட கரண்ட்டு போயிட்டு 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 வந்துருந்துச்சு இல்லை?
எப்போ கண்டு கட்டு
இரவு இரவு ஆனோ வருது போகுது வருது போகுது வருது போகுது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஏழு ம்
சூரே அப்புறம் நீ இட்லி சாப்பிட, நீ இட்லி சாப்பிட்டல, அதையும் எடுக்கல.
ம்
கரண்ட் இல்லாதனால தான் எடுக்கல அது. ஆ நீ தானே சொன்ன கரண்ட் போச்சுன்ட்டு. இந்த பேக் ஃப்ரண்ட் கேமராவில் வந்து லைட் இல்லை, பேக் கேமரா லைட் இருக்குது. ஓகே பார்க்கலாம் வாங்க. இதோட எந்த ப்ரோக்ராமும் இல்லை நம்மளுக்கு. இது என்ன மாதம்? May, June, July, August, September, October, November. நவம்பரில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் சொல்லி நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். சார் மேரேஜுக்கு கொஞ்சம் டைம் சார், ஆறு மாதம் இருக்குது சார். இல்லை மேரேஜா? மேரேஜில் ஒரு டிஆர் டான்ஸ் வரும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆறு மாதம் இருக்குது, அதுக்காக ஏன் சார் இப்போது நீங்கள் கேட்குறீங்க? இல்லை சார் அப்போ புக் ஆகிடும். ஐயோ நீங்கள் விடுங்க, ஆறு மாதம் கழிச்சதுக்கு இப்போ யாருன்னா புக் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் நான். சரி ஓகே பாய்.
ஓகே பாய்.
அப்புறம்
அப்பா பார்க்கணும்.
ஹாய் சவுண்டு
டன்.
டேட் சொல்கிறேன், நீ டேட் சொல்லு. இன்னைக்கு இன்னைக்கு டேட் வந்து டேட் இன்னைக்கு வந்து அஞ்சு.
அஞ்சு அஞ்சு அஞ்சு
ஆ சொல்லு அஞ்சு. ஆ காய் சவுண்டு
டன்.
டேட்யா டப்பு டப்புங்கிற அவரசி
கண்ணுக்குட்டா டன்.
டேட் எவ்வளோ சவுண்டு வருது உனக்கு?
கண்ணுக்குட்டா
என் கண்ணு குட்டானா என்ன தெரியுங்களா? கண்ணு கூட நான்.
செவ்வாய் கண்ணுக்குட்டா.
சரி ஓகே பாய் பாய் சொல்லு.
பாய்.
டேட் டேட் சொல்லு, டேட் சொல்லு.
அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு.
அஞ்சு அஞ்சு ஜனவரி February March April May June அஞ்சு ஆறு.
அஞ்சு ஆறு ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு.
ம் ம் புதன் புதன் நேற்று தான் செவ்வாய், இன்னைக்கு புதன்.
செவ்வாய் செவ்வாய்.
அது பாரு,
நேற்று புதன் புதன்.
நேற்று செவ்வாய் இன்னைக்கு புதன். அதாவது கரெக்டாக சொல்லுவான், தப்பு தப்பாக சொல்கிறான்.
நேற்று செவ்வாய் அது புதன்.
என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
இவர்கிட்ட போனால் தாடி பிடிச்சி வலிச்சிருவான். என்ன நான் கொடுக்க மாட்டேன். சரி, அது ஃபோன் வருது, ஃபோன் வருது எனக்கு. இரு இரு இரு, ஃபோன் ஏதோ வருது. நான் நான் உன் தாடி பிடிச்சி வலிக்கிறேன், உன் தாடி பிடிச்சி வலிக்கிறேன், உன் தாடி பிடிச்சி நான் வலிக்கிறேன். இரு, தாடி பிடிச்சி வலிக்கிறேன். இரு, தாடி இருக்கு. என்ன பாரு, என்ன பாரு, தாடி, உன் தாடி பிடிச்சி வலிக்கிறேன். ஆனால் வரமாட்டேங்குதே, வரமாட்டேங்குதே. முடி பிடிச்சி வலிக்கிறேன். முடியும் முடிய முடியல, தாடியும் முடிக்க முடியல. சிரிச்சிருவான். ஏன் சவுண்டு எங்கே இல்லைடா, வேற எங்கேருந்து சவுண்டு வருதுடா? மேலே எதுனா சவுண்டு வருதா என்ன? சரி பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
தோசை பார்க்கணும்.
ம் பாய், Love you சொல்லிட்டு என்னால் எந்திரிக்க முடியல, வயசாயிடுச்சுன்னு சொல்லு.
பாய். I do
சொல்லேன் சொல்லேன் சொல்ல சொல்லி தான் பாறேன், சொல்லி தான் பாறேன். மகிழ்ச்சியை கடிச்சிருவோம். எவ்வளோ சரி பாய். எப்போ எந்திரிச்சு உட்கார, குளிப்பண்ண டைம் ஆகுது.
தோசை தோசை
ம் ஓய்ஞ்சு போன்றான் பாருங்க. அதாவது என்ன பண்ணுறது, நான் ஓய்ஞ்சு போயிட்டா என்ன பண்ணுவேன்?
தோசை.
ஓ எந்திரிச்சு போன்றான். சரி ஓகே பாய்ஸ், பாய் ஃப்ரெண்ட், அப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு வாக்கிங் போனேன். எனக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்துச்சு உடம்புல. இருபது ரவுண்டு போகிறது ஒரு பத்து ரவுண்டு போய்ட்டு வந்து உட்காந்துட்டேன், அவ்வளோதான். பாய் பாய். நாளைலேருந்து ஒழுங்காக போகணும்.
பாய் பாய்.
அந்த ஊருக்கு போய்ட்டு வந்து சரியாக போகிறதே இல்லை.
மம்மை மம்மை.
Bye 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 bye.